இந்தியாவுக்கு எப்படியாவது தங்களுடைய போர் விமானங்களை விற்றுவிட வேண்டும் என்று அமெரிக்காவும் ரஷ்யாவும் மல்லு கட்டுகிறது. இந்த சூழல்ல பிரான்சிடம் இருந்து மீண்டும் ரபேல் விமானங்களையே வாங்க வேண்டும் என்று இந்திய விமானப்படை மத்திய அரசிடம் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்திய விமானப்படையின் பலத்தை சமீபத்தில் ஆபரேஷன் சிந்தூரில் நாம் பார்த்திருப்போம். அதில் நீண்ட தூர தாக்குதலுக்கு ரஃபேல் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. ரஃபேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் தகர்க்கப்பட்டன. சீனா, பாகிஸ்தான் என இருபுற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்திய விமானப்படைக்கு இப்போது 42 விமான படைப்பிரிவுகள் அவசியம் என்று மதிப்பிடப்படுகிறது. இப்போது இந்திய விமானப்படையில் 31 விமானப்படை பிரிவுகள் உள்ளன. ஒவ்வொரு படைப்பிரிவுக்கும் 16 முதல் 18 போர் விமானங்கள் உள்ளன. விரைவில் இந்திய விமானப்படையில் இருந்து MiG-21 போர் விமானங்கள் ஓய்வு பெற உள்ளது. இதனால் படைப்பிரிவு எண்ணிக்கை 29ஆக குறையும். இப்போது படைப்பிரிவு குறையும் சூழலில் பிரான்சிடம் இருந்து ரஃபேல் போர் விமானங்களை வாங்க வேண்டும் என்று விமானப்படை மத்திய அரசிடம் கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மத்திய அரசு விமானப்படைக்கு 114 பன்முக பயன்பாட்டு போர் விமானங்களை வாங்குவதற்கு மத்திய அரசு சர்வதேச ஏலத்திற்கு தயாராகி வருவதாகவும் தகவல் வெளியாகியது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இந்திய அரசை பொறுத்தவரையில் இராணுவ தளவாடங்களை உள்நாட்டில் தயாரிப்பதற்கு தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே வேளையில் தேவையின் அடிப்படையில் வெளிநாடுகளிடம் இருந்தும் இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து வருகிறது. இராணுவ தளவாட இறக்குமதியில் இந்தியா தொடர்ச்சியாக முன்வரிசையில் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. 2020-24 காலகட்டங்களில் உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் இந்தியாவின் பங்கு 8.3%. போரை சந்தித்திருந்த உக்ரைனுக்கு அடுத்தபடியாக அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்தது இந்தியா. இந்தியா யாரிடம் அதிகமாக ஆயுதங்களை வாங்கியது என்று பார்த்தால் ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேலிடம்தான். வெளிநாடுகளிடம் இருந்து 5ஆம் தலைமுறை விமானங்களை வாங்கவும் இந்திய விமானப்படை விரும்புவதாக தகவல் வெளியாகியிருந்தது. 5ஆம் தலைமுறை விமானங்கள் என்று பார்க்கையில் அமெரிக்காவின் F-35, ரஷ்யாவின் சூஹோய் 57 விமானங்கள் முன்வரிசையில் இருக்கிறது. வெளிப்படையாகவே இந்த போர் விமானங்களை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய அமெரிக்காவும் ரஷ்யாவும் தீவிரம் காட்டுவதை நம்மால் காண முடிகிறது. கடந்த பிப்ரவரியில் பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். அப்போது பிரதமர் மோடி கேட்காமலேயே இந்தியாவிற்கு F-35 விமானங்களை நாங்கள் விற்பனை செய்வோம் என்று சொல்லியிருந்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.
Starting this year, we'll be increasing military sales to India by many billions of dollars. We're also paving the way to ultimately provide India with the F-35.
அதேபோல் பெங்களூருவில் நடைபெற்ற சர்வதேச விமான கண்காட்சியிலும் F-35 போர் விமானங்களை இறக்கியது அமெரிக்கா.
இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் F-35 விமான தொழில்நுட்பங்களை பாதுகாக்க இந்தியாவிற்கு இந்த விமானங்களை வழங்க மறுப்பு தெரிவித்திருந்தது அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனம். இந்தியா அமெரிக்காவிடம் F-35 விமானங்களை கேட்காத வேளையில் விற்க தயார் என்றார் ட்ரம்ப். ட்ரம்ப் விற்க தயார் என்றாலும் விமானங்களை வாங்குவது தொடர்பாக எந்த பேச்சும் நடக்கவில்லை என்று சொல்கிறது மத்திய அரசு. அதே வேளையில் F-35 விமானங்களை வாங்க மத்திய அரசு விரும்பவில்லை என்று அமெரிக்காவிடம் தெரிவித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. மறுபுறம் இந்தியாவிற்கு சூகோய் 57 விமானங்களை விற்பனை செய்ய ரஷ்யா ஆர்வம் காட்டுகிறது. இந்தியாவிற்கு விமானங்களை விற்பனை செய்வதோடு இந்தியாவிலேயே இந்த விமானங்களை தயாரிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறது ரஷ்யா. இந்தியாவிற்கு தேவையான தொழில்நுட்பங்களையும் தாங்கள் வழங்குவோம் என்று சொல்கிறது ரஷ்யா. ஆனால் அமெரிக்காவிடம் இருந்தும் ரஷ்யாவிடம் இருந்தும் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்றே தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இன்னைக்கு இந்தியாவின் முக்கிய பாதுகாப்பு பங்காளியாக இருக்கிறது பிரான்ஸ். போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், ஏவுகணை தொழில்நுட்பங்களை இந்தியாவுக்கு வழங்குகிறது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய விமானப்படை வீசிய முதல் ஏவுகணை ஸ்கால்ப் ஏவுகணைகள் பிரான்சில் தயாரிக்கப்பட்டது. ஏற்கனவே இந்திய விமானப்படைக்கு விமானம் வாங்கிய போது அமெரிக்கா தனது F-16 விமானங்களை விற்க முயற்சித்தது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை ரபேல் விமானங்களை வழங்குவதாக பிரான்ஸ் தட்டி சென்றது. இந்தியாவும் பிரான்சும் பாதுகாப்பு ஒத்துழைப்பில் மிக ஆழமான நட்புறவை கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்தியாவிற்கு போர் விமானங்களை விற்பனை செய்வதில் முன்வரிசையில் இருப்பது பிரான்ஸ். கடந்த 2016 இந்தியா பிரான்ஸ் இருதரப்பு அரசு ஒப்பந்தமாக 59,000 கோடி ரூபாய்க்கு 36 ரபேல் போர் விமானங்கள் வாங்கப்பட்டன. கடந்த ஏப்ரலில் 63,887 கோடி ரூபாய் மதிப்பில் இந்திய கடற்படைக்கு 26 ரபேல் மரைன் போர் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இப்போதும் இரு நாட்டு அரசாங்கங்கள் இடையிலான ஒப்பந்தமாக ரபேல் போர் விமானங்களை வாங்க வேண்டும் என்றே விமானப்படை கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்றைக்கு சீனா மற்றும் பாகிஸ்தானை எதிர்கொள்ள இந்தியா தனது விமானப்படையை மேலும் வலுவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்தியாவும் 5ஆம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த சூழலில் பிரான்சிடம் இருந்து ரஃபேல் போர் விமானங்களை மீண்டும் வாங்க வேண்டும் என்று இந்திய விமானப்படை கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் மத்திய அரசு என்ன நடவடிக்கையை எடுக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது.